வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு மேரேஜுக்கு போயிருந்தோம். மருதப்ப ஐயனாருடைய கோயிலுக்கு வந்து மேரேஜுக்கு போயிருந்தோம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா மேரேஜு. இங்கே பாருங்கள், அங்கே மண்டபமே பிடிக்கல, மண்டபம்லாம் இல்லைங்க. இந்த ஒரே ஆலமரத்தில் தான் மொத்த கல்யாணமும் முடிஞ்சுச்சுங்க. சாப்பாடு, சொந்த பந்தங்கள் எல்லாருமே இந்த ஒரே ஆலமரம் தாங்க. எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உண்மையிலே பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. இங்கே தான் சாப்பாடு ஃபுல்லாமே இங்கே தான் நடந்துச்சு. அப்புறமேட்டு இங்கே தான் ஐயனாரோட சிலைகள் தான் இருந்துச்சு. ஐயனார் குதிரை பார்க்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. உண்மைக்குமே செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா உண்மையிலே தத்ரூபமாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் தான் இருந்திருக்கு. ஆனால் இவ்வளோ நாளாக எனக்கு தெரியவே இல்லைங்க. மதுரைக்கும் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் தான் அந்த கோயில் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு சிலைகளையுமே பார்க்க பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அங்கே உள்ள இடமுமே ரொம்பவுமே மனசுக்கு அமைதியான ஒரு இடமா இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த கல்யாணம் வந்து எங்கள் சொந்த ஊர்க்காரங்க ஒரு பொண்ணுக்கு தான். பொண்ணு எங்கள் ஊர், பையன் வந்து பக்கத்து ஊர். சூப்பராக இருந்துச்சு இடம். அந்த கல்யாணமும் நல்லா சூப்பராக சிறப்பாக முடிஞ்சிச்சு. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ மரங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா யார் தாங்க வீட்டுக்கு போக மனசு வரும்? கால பைரவர் சிலை இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கால பைரவரை கும்பிட்டா ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு கும்பிட போட்டு 7 சப்த கன்னிமார்கள். Thank you for வாட்சிங், லைக் ஃபார் சப்போர்ட்டிங். Thank you.